ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். ஒரு பிரபல நாளிதழ் வந்து பாஜகவுடைய வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு வெளியிட்டிருக்காங்க. அந்த நாளிதழ் பேரை சொல்ல நான் விரும்பல, இருந்தாலும் அவங்க சொன்ன தகவலை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்சம் சிறிது நாட்களுக்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி வந்து முன்னூற்றி ஐம்பது தொகுதிகளுக்கு மேலே அசால்ட்டாக வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக வந்து முன்னூற்றி ஐம்பது தொகுதிகளுக்கு மேலே வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் தற்போது அதே நாளிதழ் ஒரு புதிய கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த கருத்து கணிப்பு வெளியானதுலேருந்து இந்த இந்தியா புள்ளி வச்ச I N D I A கூட்டணி வந்து மிகப்பெரிய ஷாக்கில் உறைஞ்சு போயிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படி ஒரு கருத்து கணிப்பு என்னன்னா, பாஜக கூட்டணி எப்பொழுதும் எந்த கட்சியும் இல்லாத அளவுக்கு நானூத்தி பதினோரு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கு அப்படின்னு இவங்க வந்து கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல பாஜக கூட்டணி எழுபத்தி ஏழு தொகுதிகளும் இந்தியா கூட்டணி இரண்டு தொகுதிகளும், மேற்கு வங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா பாஜக கூட்டணி இருபத்தஞ்சும் இந்தியா கூட்டணி பதினேழும், மத்திய பிரதேசத்துல இருபத்தி எட்டு தொகுதி பாஜக கூட்டணியும் வெறும் ஒரே தொகுதி தான் இந்தியா கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கர்நாடகாவில் இருபத்தஞ்சு கூட்டு இருபத்தஞ்சு தொகுதி வந்து பாஜக கூட்டணி ஜெயிக்கும், இந்தியா கூட்டணியில வந்து மூணு தொகுதி ஜெயிப்பாங்க. அதே மாதிரி குஜராத்தில் இந்தியா கூட்டணியோட நிலைமை ரொம்ப பரிதாபமா இருக்கு. இருக்கிற இருபத்தி ஆறு தொகுதிகளிலும் பாஜக கூட்டணி தான் குஜராத்தில் ஜெயிக்கும், அதுல மாற்று கருத்தே கிடையாது அப்படிங்கிற மாதிரி கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரால வந்து நாற்பத்தி ஒரு தொகுதியில பாஜக வந்து நாற்பத்தி ஒரு தொகுதி ஜெயிக்கும், ஏழு தொகுதி வந்து இந்தியா கூட்டணி ஜெயிக்கும், மொத்தம் நாற்பத்தி எட்டு தொகுதி இருக்கு. அதன் பிறகு தமிழ்நாட்டில் ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து தொகுதிகளில் வந்து பாஜக கூட்டணி ஜெயிக்கும் மற்றும் முப்பது தொகுதி, மொத்தம் முப்பத்தஞ்சு தொகுதியில முப்பது தொகுதி வந்து இந்தியா கூட்டணி ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. மற்றும் அதுல கணக்கில் வராத தொகுதிகள் எல்லாம் பாஜகவோட கூட்டணி கட்சிகள் மற்றும் சுயேட்சை வேட்பாளர்கள் இவங்களாம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னா நானூத்தி பதினோரு தொகுதிகளை வந்து பாஜக கூட்டணி கைப்பற்றும், நூத்தி ஐந்து தொகுதிகளை இந்தியா கூட்டணி கைப்பற்றும் கைப்பற்றும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்பை வந்து எடுத்திருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். அதாவது கருத்து கணிப்பு தான். இதுல வந்து நானூத்தி பதினோரு தொகுதி வந்து பாஜக ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. இதுல வந்து மிஸ் ஆச்சுன்னா இந்தியா கூட்டணி ஒரு நூத்தஞ்சு தொகுதி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. இதே கருத்து கணிப்பு தான் சிறிது நாட்களுக்கு முன்பு முன்னூத்தி ஐம்பது தொகுதிகளுக்கு மேல பாஜக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா வர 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 தேர்தல் நெருங்க நெருங்க பாஜக கூட்டணியோட வெற்றி வாய்ப்பு தாறுமாறா உயர்ந்துட்டே போயிட்டு இருக்கு. அதற்கு பாஜகவை நோக்கி பல கட்சிகள் தங்கள் கட்சிகளை பாஜகவில் இணைக்கிறதா இருக்கட்டும், பாஜகவோட சேர்ந்து தேர்தலை சந்திக்கிறதா இருக்கட்டும், அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து தேசிய கூட்டணி பாஜக கூட்டணிக்கு வந்து அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பா நம்ம மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக மிக பிரம்மாண்டமான மெஜாரிட்டியான ஒரு வெற்றியை வந்து பெறப்போகிறார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த கருத்து கணிப்பை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.